இப்பெல்லாம் வந்து எதை ஆர்டர் போடுறதுனே தெரியலங்க. அந்த அளவுக்கு ரேட் எல்லாமே ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க மீஷோல. அப்படி நான் ஆர்டர் போட்ட குர்த்தி தான் இது. சைடு ஓப்பன் குர்த்தி, டூ டோன் ஃபேப்ரிக்னு கொடுத்துருந்தாங்க. 3/4 ஹேண்டு. உங்களுக்கு வந்து 193 வந்தது. நான் ப்ரீபெய்ட் புக்கிங் போடும்போது எல் சைஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா சைடு ஓப்பனுங்கும் போது அதுக்கு அடுத்த சைஸ் ஆர்டர் போடணுங்கிறதுக்காக அதுக்கு அடுத்த சைஸ் நான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருந்தது இது. பாருங்க, உங்களுக்கு நான் வந்து கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். பிங்க் கலர்ல போட்டிருந்தேன். நெக்கு, ஹேண்டு, குர்த்தியோட எட்ஜ், அந்த மூணுலயுமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா ஒரு பைப்பிங் மாடல் மாதிரி டிசைன் கொடுத்திருந்தாங்க. அது ஹைலைட்டடா இருந்தது. 193க்கு இது மோர் தென் ஒர்த்து. டிரான்ஸ்பரண்டா இல்ல இல்ல டூ டோன்னால உங்களுக்கு ஃபுல்லாவே ஓவர்லாக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. இதுல மொத்தம் ஒரு 7-8 கலர் அவைலபிள் இருக்கு. எல்லாத்தோட லிங்க்கும் இதுல கொடுத்திருக்கேன். இன்னொரு ஹைலைட் என்னன்னா எஸ் சைஸ்ல இருந்து உங்களுக்கு 5XL size வரைக்குமே அவைலபிள் இருக்குங்க. இது நான் உங்களுக்கு வந்து வேர் பண்ணி காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இன்ஸ்டால லிங்க்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுறேன். ஃபேஸ்புக்ல உங்களுக்கு ஃபேஸ்புக்லயும் யூடியூப்லயும் போஸ்ட்ல உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்கேங்க. யூடியூப்ல பாத்தீங்கன்னா லாங் வீடியோ கீழே டேக் பண்ணிருக்கேன். அதுக்கு கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க எடுத்துக்கோங்க. சோ ரொம்ப சூப்பரா இருக்கு. லாங் வீடியோ கீழே இருக்கிற லிங்க் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அமேசிங்கா இருக்குங்க.